வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் அண்ணாமலை வர்சஸ் திமுக, அதிமுக, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் இப்படி தான் வந்து களம் வந்து போகுது. அண்ணாமலை ஜெயிக்கணும் அப்படின்னா திராவிட கட்சிகளை கடுமையாக எதிர்க்கணும். தமிழக மீடியாக்கள் செய்யக்கூடிய அந்த ஃபேக்கான ப்ரொபகண்டா இருக்குது பார்த்தீங்களா, ஃபேக்கான செய்திகள், அதை முறியடிக்கணும். இது குறித்து நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோங்க. என்ன தெரியுமா, அண்ணாமலை நேற்று கோயம்புத்தூர்ல ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு பிறகு என்னை தோற்கடிக்க பங்காளி கட்சிகள் ஒன்றா சேர்ந்துருவாங்க, திமுக அதிமுக ஒன்னா சேர்ந்து கடுமையான வேலைகள் பார்ப்பாங்க என்னை தோற்கடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செய்தியை வந்து பார்க்க முடியுது. நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய நியூஸ் சேனலு ஒரு நியூஸ் கார்டை வந்து வைரலாக வந்து ஷேர் பண்ணுறாங்க. என்னன்னா, அண்ணாமலை வந்து கோயம்புத்தூரில் வெப்பம் அதிகரித்ததுக்கு ஒன்றரை டிகிரி ரெண்டு டிகிரி வெப்பம் அதிகரித்ததுக்கு திராவிட கட்சிகளே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்ன மாதிரி ஒரு நியூஸ் கார்டை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க, வெப்பம் அதிகரிக்கிறதுக்கும் திராவிட கட்சிகளுக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு மேலாக பார்க்கும்போது தெரியும். ஆனால் உள்ள போய் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை என்ன சொன்னார்னா, கோயம்புத்தூர்ல ஒரு நல்ல ஒரு என்விரான்மெண்ட் இருக்கா, ஒரு காலத்தில் குளுகுளுன்னு இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா சாலைகளில் போக முடியலை, வாகனத்தை ஓட்டிட்டு போக முடியலை, மாஸ்க் போடாமல் நடக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காரு. இன்னைக்கு கோயம்புத்தூர் இந்த லெவலில் இருக்குது அப்படின்னா, இப்படி வந்து பொல்யூஷனா இது மாதிரி ரொம்ப ஹீட்டான பிளேஸாக இருக்குன்னா அதுக்கு திராவிட கட்சிகள் காரணம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இதன் பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெஃபினட்டாக கோயம்புத்தூர் ரீஜியனில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்றது வந்து புரியும். அண்ணாமலை சொன்னது நிச்சயமாக புரிஞ்சிருக்கும். ஒரு காலகட்டத்தில் கோயம்புத்தூரை வந்து ரொம்ப கூலான ஒரு பிளேஸு, காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிதமான ஒரு வெப்பம் இருக்கும், ஈவினிங் மேலே அதாவது மாலை நேரங்களில் குளிர ஆரம்பிச்சிரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் கோயம்புத்தூரில் வந்து நான் கோயம்புத்தூரில் தான் படித்தேன். அப்போ நான் வந்து கோயம்புத்தூருக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நல்ல கூலிங்காக இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னது எனக்கு இப்போ ஞாபகம் இருக்குது. அப்போ கோயம்புத்தூர் அப்படின்னாலே நல்ல ஒரு டெம்பரேச்சர் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, நல்ல ஒரு கிளைமேட் இருக்கக்கூடிய ஒரு பகுதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது கண்டிப்பாக கோயம்புத்தூர் ரீஜனில் இருக்கிறவங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும், அண்ணாமலை சொன்னதை புரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த செம்மொழி மாநாடு நடந்துச்சு பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி பத்து ஜூன் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஏழு இந்த காலகட்டத்தில் நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு ஞாபகம் இருக்கு. இந்த செம்மொழி மாநாடு நடப்பதற்கு முன்பாக அதற்கான ப்ரிப்பரேஷன் பணிகள் வந்து நடக்கும்போது எவ்வளவு மரங்கள் வந்து வெட்டி சாய்க்கப்பட்டுச்சு, எவ்வளவு மரங்கள் வந்து வெட்டப்பட்டுச்சு அப்படிங்கிறது கோயம்புத்தூர் ரீஜனில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா விமான நிலையம் இருக்கக்கூடிய பகுதி, இந்த கொடிஷா பகுதியில் தான் உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு நடந்துச்சு ரெண்டாயிரத்தி பத்தில். அப்போ அந்த கொடிஷா ரீஜனில் இருக்கக்கூடிய சுற்றில இருக்கக்கூடிய மரங்கள், கொடிஷாக்கு முன்னாடி கொடிஷாக்கு இந்த பக்கத்து இருக்கக்கூடிய அந்த மரங்கள்லாம் நிறையா வந்து அகற்றப்பட்டுச்சு. அப்போ கூட ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் ஒரு ஆர்டிக்கிளை கூட வந்து நான் வந்து படிச்சிருக்கேன். அதை தேடி இப்போ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழின் பெயரால் பலியாகும் மரங்கள், எனது தமிழின் பெயரால் பலியாகும் மரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்புல ஆர்டிகளை கூட நிறைய மீடியாக்கள் வந்து எழுதியிருந்தாங்க. அந்த அளவுக்கு மேட்டுப்பாளையம் ரோடு, தடாகம் ரோடெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கெல்லாம் நிறைய மரங்கள் வந்து வெட்டப்பட்டுச்சு இந்த உலகத்தமிழ் செம்மொழி மாநாடுக்காக. ஓகே, இதை தான் அண்ணாமலை வந்து சொன்னார். இது மாதிரி ஒரு ஒரு மாநாடு வந்து நடப்பதற்கு ஏகப்பட்ட மரங்களை வெட்டுறது, வளர்ச்சி திட்டம் அப்படிங்கிற பேரில் நிறையா மரங்களை வெட்டி பொல்யூஷன் வந்து அதிகமாயிருச்சு, இதனால கோயம்புத்தூருடைய டெம்பரேச்சர் வந்து அதிகரிச்சிருச்சு, வெளியில நார்மலாக போனால் போக முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்னதுக்கான காரணம் இதுதான். அண்ணாமலை சொன்னது வெளி மாவட்டங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புரியாது, ஆனால் கோயம்புத்தூர் ரீஜனில் இருக்கக்கூடிய மக்கள் இதை நல்லா கனெக்ட் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இது தெரியாம வெளியில உட்காந்துக்கிட்டு சும்மா அண்ணாமலை வந்து இப்படி பேசிட்டாரு அப்படி பேசிட்டாரு பார்த்துக்கோங்க இவரெல்லாம் ஒரு அறிவாளியா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து ரொம்ப கதறிக்கு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ஒன்று. நியூஸ் கார்டு அப்படிங்கிற பேர்ல வார்த்தைகளை வச்சு விளையாடுறாங்க பார்த்தீங்களா, அண்ணாமலைக்கு எதிராக செயல்படுறாங்களே இந்த மீடியாக்கள் இருக்காங்க அண்ணாமலைக்கு எதிராக. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேக்கான செய்தியை வந்து பரப்பி விடுறது. ஃபார் எக்ஸாம்பிள், தந்தி டிவியுடைய நியூஸ் கார்டில் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வந்து ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. என்ன அப்படின்னா, ஆடு கோழியை வந்து பலியிடக்கூடிய முறை இருக்குது பார்த்தீங்களா, ஆடு கெடா வெட்டுறது இது மாதிரியான முறை இருக்குல்ல, இது சனாதன வழிபாட்டுக்கு எதிரானது. அதனால பாஜக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா இந்த பலியிடக்கூடிய முறை வந்து ஒழிக்கப்படும், தடுக்கப்படும் அப்படின்னு அண்ணாமலை சொன்னதாக தந்தி டிவியுடைய நியூஸ் கார்டில் ஒரு ஃபேக்கான செய்தி வந்து பரவிக்கு இருக்கு. தந்தி டிவி உண்மையிலேயே அப்படி ஒரு செய்தியை வந்து வெளியிடலை, ஆனால் இவங்களாவே ஒரு கிரியேட் பண்ணி ஒரு நியூஸ் சேனலுடைய கார்டை வந்து பயன்படுத்தி இப்படி ஃபேக்கான ஒரு செய்தியை வந்து பரப்பிக்கு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகே, அப்போ இது மாதிரியான ஃபேக் நியூஸு இதை எதிர்த்து அண்ணாமலை வந்து வேலை செய்யணும். மூணாவது பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி கூட பார்க்க முடிஞ்சிச்சு. அதாவது அண்ணாமலை கிட்ட வந்து ஒருத்தவங்க வந்து மனு கொடுக்குறாங்க. அண்ணாமலை அந்த மனுவை கலெக்ட் பண்ணி அவங்களுடைய பாதுகாவலர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட வந்து கொடுக்குறாரு. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அந்த பெண்மணி கொடுத்த மனு வந்து சாலை ஓரத்தில் வந்து கிடந்ததாகவும், அந்த கிடந்த அந்த மனுவில் இருக்கக்கூடிய அட்ரஸை பார்த்து தமிழக மீடியாக்கள் அந்த பெண்மணியுடைய வீட்டுக்கே போய் நீங்கள் வந்து மனு கொடுத்தீங்களே அந்த மனுவை கீழே போட்டுட்டு போயிட்டாங்க பாருங்க கீழே கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து பரவி இருக்கு. அப்ப ஒருத்தரை எதிர்க்க என்னென்ன வேலைகள்லாம் பார்த்துக்க இருக்காங்க, எப்படியெல்லாம் ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஓரளவு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதை தான் அண்ணாமலை என்ன சொன்னார்னா, இப்போ மீடியாக்கள் எனக்கு எதிராக வேலைகளை வந்து தொடங்குறாங்க, பத்தாம் தேதிக்கு பிறகு அபிஷியலா பங்காளி கட்சிகள் ஒன்று சேர்ந்துருவாங்க, என்னை எதிர்க்க என்னை வீழ்த்துவதற்கு முயற்சிகளை மேற்கொள்வாங்க அப்படின்னு அண்ணாமலை சொன்னதுக்கான காரணம் இதுதான். அப்ப இவ்வளவு விஷயங்களை அண்ணாமலை வந்து எதிர்கொள்ள வேண்டியது இருக்கு எலெக்ஷன்ல வெற்றியை பெறுவதற்கு. அப்ப கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில ஈஸியா அண்ணாமலை வந்து ஜெயிக்க முடியாது. அண்ணாமலை இவ்வளவு விஷயங்கள் எல்லாத்தையும் எதிர்த்து தான் அண்ணாமலை வந்து ஜெயிக்க வேண்டிய ஒரு சூழல் வந்து இருக்கு. ஒருத்தவங்க கூட ஒரு பெண்மணி கூட பெண்மணி கூட சோசியல் மீடியால ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, very much worried about him, so many backstabbers, how is he going to break all the strategies against him, Daily praying for his victory ப்ராக்கெட்டில் first time my family is praying for a politician for his good health and success அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க பதிவு போட்டிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அண்ணாமலை அவர்களை நினச்சி உண்மையிலேயே நான் வந்து ரொம்ப வந்து கவலைப்படுறேன். எவ்வளவு பேர் முதுகுல குத்துறதுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க அண்ணாமலைக்கு, எப்படி இது எல்லாத்தையும் அவர் வந்து ஓவர் கம் பண்ண போறாரு, எல்லாத்தையும் எப்படி இதை இது எல்லாத்தையும் எப்படி வந்து அவர் உடைக்க போறாரு. தினமும் அவருடைய வெற்றிக்காக நான் வந்து இறைவன்கிட்ட பிரார்த்தனை வந்து செய்கிறேன். முதன்முறையாக நானும் என்னுடைய ஃபேமிலியும் கடவுள்கிட்ட ஒரு பொலிட்டீஷியனுக்காக, அந்த பொலிட்டீஷியனுடைய குட் ஹெல்த் அண்டு சக்ஸஸுக்காக நாங்கள் ப்ரே பண்ணுறோம் எங்களுடைய ஃபேமிலியே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க பதிவு போட்டிருக்காங்க. இவ்வளவு தடைகளை தாண்டி அண்ணாமலை வெற்றி பெறணும் அப்படின்னு உண்மையான பிரார்த்தனைகளும் நிறைய பேர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை வந்து சாதாரண ஒரு பாஜகவுடைய மாநில தலைவர் மட்டும் கிடையாது, அவர் எக்ஸ் ஐபிஎஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். டெஃபினட்டாக அண்ணாமலைக்கு எதிராக இதெல்லாம் பண்ணுவாங்க திராவிட கட்சிகள் அப்படிங்கிறது தெரிஞ்சு தான் அவர் வந்து களம் இறங்கியிருக்காரு. அவர் ஐபிஎஸ் போலீஸ் மூளை அப்படிங்கிறதுனால இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது அவருக்கு கட்டாயமாக தெரிஞ்சிருக்கும். ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அரவக்குறிச்சியில் வந்து ஏன் வந்து இதை ஹேண்டில் பண்ணலை அப்படின்னு கேட்கலாம், ஏன் வந்து தோல்வி அடைஞ்சாருன்னு கேட்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அவர் மாநில துணைத் தலைவராக இருந்தார், இப்போ பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்காரு. அரவக்குறிச்சியும் கோயம்புத்தூரும் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது அரசியல் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக புரியும். கோயம்புத்தூர் அப்படிங்கிறது, இந்த கொங்கு பகுதி அப்படிங்கிறது பாஜகவோட அண்ணாமலையோட ரொம்ப ஸ்ட்ராங்கான ஜோன் அப்படிங்கிறத நம்மளால் உறுதியாக வந்து தெரிஞ்சுக்க முடியுது. அதனால் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே பாஜக கோயம்புத்தூரில் திமுக அதிமுகவோட கூட்டணியில் இல்லாமையே முப்பத்தி மூணு புள்ளி ஆறு விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருக்காங்க. டெஃபினட்டாக அண்ணாமலை வெற்றி பெறுவதற்கான இவ்வளவு சதி இது எல்லாத்தையும் தாண்டியும் அண்ணாமலை வெற்றி பெறுவதற்கான ஸ்கோப்பு அதிகமாக இருக்கு. ஓகே, பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.